Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்லேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பணிக்கு பார்த்தோம்னா இன்டர்வியூ மூலம் தான் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 16/9/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் சென்னையிலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Bharat Heavy Electricals Limited, Power Sector, Southern Region, Chennai invites applications from medical professional meeting the required specifications to engage them as part-time medical consultants கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சிஸ் என்ன, அவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பார்ட் டைம் மெடிக்கல் கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா MD, MS, DNB அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா பெர் ஹவருக்கு வந்துட்டு 660 ரூபாய். அதாவது மந்த்லி சேலரி அந்த மாதிரி கொடுக்கல, ஒரு மணி நேரத்துக்கு வந்துட்டு 660 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா பார்ட் டைம் மெடிக்கல் கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா பிஜி டிப்ளமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 570 ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணாவது பார்த்தோம்னா பார்ட் டைம் மெடிக்கல் கன்சல்டன்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா MBBS with means 1 year of post qualification work experience in any registered hospital அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா பெர் ஹவருக்கு வந்துட்டு, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு வந்து 440 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் கொடுத்துருக்குற வேக்கன்சி வந்து ஒரு டென்டேட்டிவான வேக்கன்சி. இது வந்து சேஞ்சஸ், அதாவது மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற மாதிரியுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில இம்பார்ட்டண்ட்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து இந்த மெடிக்கல் கவுன்சிலில் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இன்டர்வியூ மூலம் தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோன்னா சில செலக்டட் கேண்டிடேட்ஸ், அதாவது ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே இருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும், அதுக்கு மாதிரி மெடிக்கல் கவுன்சில் அந்த நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கான எல்லா இதுவுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3 or 4 hours வரை வந்து நமக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு பார்த்தோம்னா ஒர்க் பார்த்தோம்னா 12, அதாவது மதியம் 12 PMலேருந்து 5 PM வரை வந்து நமக்கு வந்து ஒர்க்கிங் பீரியட் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பெர் ஹவருக்கு ஏற்றாப்புல தான் சேலரி அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து வந்து கன்வீனியன்ஸ் சார்ஜஸ் கொடுத்துருக்குறாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து how to apply, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. இதில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட் ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கான வெப்சைட் வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ இதில் வந்துட்டு இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அப்ளிகேஷன் இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்துட்டு ஃபில் பண்ணி நம்ம வந்து self attested copies, photo copies எல்லாமே அட்டாச் பண்ணி நம்ம வந்து அனுப்பணும். அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து மெத்தட் யூஸ் பண்ணி தான் அப்படி நம்ம அப்ளை பண்ணணும். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார் பிடிஎம்சி அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அனுப்ப வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. ஜெனரல் மேனேஜர் ஹெச்ஆர் கொடுத்துருக்குறாங்க. BHEL PSSR integrated office complex, TNEB road, Tambaram, Velachery main road, Pallikaranai, Chennai 100 அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் நம்ம ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 16/9/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்னென்ன சர்டிஃபிகேட், மார்க் ஷீட் எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஹை ஸ்கூல் மார்க் ஷீட் கேட்டிருக்காங்க, அதுக்கான சர்டிஃபிகேட். அடுத்து இன்டர்மீடியேட் மார்க் ஷீட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அடுத்து MBBS degree certificate with all mark sheets எல்லாமே ஜாயின் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து MD, MS, DNB, PG degree, PG diploma certificate with all mark sheets எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகி வருது. அடுத்து registration certificate issued by the Medical Council of India or by a state medical council கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இது இருந்துச்சு அப்படின்னா இதையுமே நீங்கள் ஜாயின் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா நிறைய கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா போஸ்ட் அப்ளைடு ஃபார், நம்ம எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. அடுத்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் வந்து இதில் பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதையுமே பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேம் வந்துட்டு கேபிட்டல் லெட்டர்ஸில் வந்து எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உங்களோட ஸ்கூல் சர்டிஃபிகேட்லலாம் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே இதில் வந்துட்டு ஃபில் பண்ணணும் கேபிட்டல் லெட்டர்ஸில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபாதர்ஸோட நேம் கேட்டிருக்காங்க, அவங்களோட அப்பா பேர் கொடுத்துருங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் உங்களோட சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே இதில் கொடுத்துருங்க. அடுத்து ஏஜ் கொடுத்துருக்குறாங்க. 1/9/2024 அன்னைக்கு வந்து உங்களோட வயது என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து கேட்டகரி கேட்டிருக்காங்க, அதாவது நீங்கள் வந்து எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து இதில் கொடுத்துருங்க. அடுத்து நேஷ்னாலிட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க, அதையுமே இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து ஃபிசிக்கலி சேலஞ்சோட பர்சனாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருக்கிறீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுங்க. எஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிசபிள்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்குறாங்க.
சப்போஸ் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான இது எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. இயர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். அப்படி எஸ் அப்படி கொடுத்தீங்கன்னா அடுத்து அட்ரஸ் பார்க், அதாவது உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. எல்லா பாக்ஸ்லேயுமே கரெக்டாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. அடுத்து 12வது பார்த்தோம்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எந்தெந்த பாக்ஸில் எந்தெந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. இதில் பார்த்தோம்னா ஆர்கனைசேஷன்ஸ், எந்த ஆர்கனைசேஷன்ஸில் ஒர்க் பண்ணீங்க, அதுக்கான அட்ரஸ் என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு இது ப்ரைவேட்டாக கவர்மெண்ட்டோட சேர்ந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்களோட டியூட்டிஸ் என்ன, ஃப்ரம் டு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஆஃப் மெடிக்கல் கவுன்சிலில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட்கான நம்பர் கேட்டிருக்காங்க, டேட் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்துட்டு சப்போஸ் நம்ம வேறு எதுக்கும் ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட மெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பருமே கொடுத்துருங்க. அடுத்து வந்துட்டு உங்களோட பேரண்ட்ஸு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாராவது பிஹெச்இஎல்ல ஒர்க் பண்ணுறாங்களா, அதுக்கான டீட்டெயில்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. அடுத்து வந்துட்டு டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுவரை நம்ம கொடுத்துருக்குற எல்லா டீட்டெயில்ஸுமே என்னோடய நாலேஜ் கெட்டின வரை நான் கரெக்டான டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக்ளரேஷன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க இல்லையா. இது எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து டேட் அண்டு பிளேஸை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட சிக்னேச்சர் கொடுத்துருங்க. உங்களோட நேம் வந்து அடுத்து கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து வந்து எந்தெந்த சர்டிஃபிகேட்டில் நம்ம ஜாயின் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் பார்க்கலாம். High school mark sheet certificate கேட்டிருக்காங்க. அடுத்து இன்டர்மீடியட் மார்க் ஷீட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அடுத்து MBBS degree certificate with all mark sheets கேட்டிருக்காங்க. அடுத்து MD degree certificate with all mark sheets வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து registration certificate issued by the Medical Councils of India or by a state medical கவுன்சிலேருந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட். அடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஆறையுமே நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.